நாய்.
கேக்கு மேல அடிச்சு விடுற அந்த சிறு பையன்.
ஏய் குடுடா நீ.
நீ பிள்ளைங்கள
வா.
நீங்க ஓ லைவா?
கட்டிடலாமா?
வெட்டுங்க.
கேண்டில் எங்க?
பாப்பா, நீ ஒரு கேக் வெட்டுடியா?
வாடா. டேய் வாங்கடா டேய்.
இந்த இது இங்க கொண்டுட்டு வந்து வெடிச்சு, இங்க பாரு, இதெல்லாம் தூளுங்கெல்லாம் இங்க கொட்டி போய்க்குது. ஏய், பட்டாசு அடிங்க இப்ப இருக்கிற பட்டாசு. பைத்தியங்களாட்டம் கத்துதுங்கடா. பாரு, கேக்குலாம். ஏன்டா உங்க சித்தப்பனை கூப்பிடலையா? என்ன பண்றது?
ஹாப்பி நியூ இயர் டா.
ஏய் வாங்கடா.
இது என்னமோ ஜல்லி மாதிரி போகுது.
Happy new year டா.
ஒரு காக்காட்டு கொடுத்துருவாங்க, காக்கா.
கேக்க ஊத்த மாட்டீங்களா? தம்பி வீடியோ எடுங்க. தம்பி வீடியோ.
நிசேஷா வா, நிசேஷா, ஓடியா நிசேஷா.
பாப்பா.
அங்கிள் கொடுத்துட்டியாடா? ஏன்டா உங்க சித்தப்பனை கூப்பிடலையா?
சித்தப்பா செல்லு பாத்தீங்க.
மகேஷ். மெழுகுபர்த்தியும் பத்த வைக்கல.
ஏய் நாய் துரத்திட்டு நாய் வாயில ஸ்ப்ரே அடிச்சிடுறேன்.
பாப்பா.
அதுல ஒரு பீஸ் கட் பண்ணிடுமா? கட் பண்ணிட்டா?
நிசேஷா வா சாமி, இந்தா உனக்கு இதுல ஒண்ணு. இந்தா. இந்தாடா குடு. வர்தினி குடு.
அம்மா, வயசான விஷயம் பாத்துட்டாங்க.
ம்.
இது வேற ஜெல்லி.
ம். ஏ பைத்தியக்காரா.
மனுஷன்.
ஏ பட்டாசு தட்டி விட்டான்டா டேய்.
யாருக்கு?
ஆ, மல்லிகை.
ராகவா.
ஏன் அந்த பட்டாசு பொறுத்துங்க?
எந்த பட்டாசு?
ஆ? எந்த பாப்பா?
ரெண்டு பாப்பா.
ரொம்ப சின்னதா கட் பண்ணு, பத்தாது.
ராகவா, அவன் பொறுத்துடா.
ஏ ராகவா.
ஏய், இந்தா.
இது வேணும், அது
நெருப்பு தெரியல சாமி எங்க இருக்குன்னு. ஏய், நீ வாங்கிட்டே இல்லையா?
யாரு?
நீ.
நான் வச்சுக்கிறேன்.
இந்தா, வா, அவங்களுக்கு கொண்டு போய். எங்க வா, உனக்கு கொடுத்துட்டாளா?
மூஞ்செல்லாம் பூச்சி விட்டாங்க.
பரவாயில்ல விடு, ஒரு நாளைக்கு தானே பூச்சிக்காங்க. அவனுக்கு கொடுத்துட்டீங்களா? மகேஷ், நீ எடுத்துட்டியா மகேஷ்? ராகவா.
அதான் எத்தனை பேர் லைவ் அட்டன் பண்றாங்க?
தெரியல சாமி.
பார்த்தா தெரியும்.
மாமா சுத்தி சுத்தி வந்துட்டு, சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கு. உனக்கு சோப்பு.
உனக்கு மூஞ்ச பூசா.
ஐயோ.
எடுத்துட்டக்கா, எடுத்துட்டக்கா.
நீ எங்க எடுக்கிற?
கொடுத்துட்டேன்.
அங்க கொண்டு போய் கொடுத்துட்டியா? அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இல்ல, அங்க சாந்தி அம்மா வீட்டுக்கு.
வர்ஜினி, அடி.
ஆ?
படிச்சீங்களா? அது மாதிரி நீங்க கணிக்க மாட்டீங்க.
இந்தா, சாந்தி அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு.
நான் போதும். இன்னும் கொஞ்சம் ஏய், ஜிம்மிக்கு கொடுங்க. ஜிம்மி வந்துட்டு இருக்கிறாங்க.
சாமி, சாப்பிட வச்சு
லைட் தீப்பெட்டி.
ராகவா, ஏ ராகவா.
ஏய் பாய்.
சத்தா போயிட்டு வரேன்.
ஆ சரி. வன்சிகா.
ஏ சண்முகா.
வன்சி.
எங்க சண்முகம்?
அம்மா கொஞ்சம் படுத்துட்டு இருக்குது. ஓய்.
ஆ ஐயா.
மாப்பிள்ளை வீடியோ எடுக்கறாங்க, ஒரு ஆட்டம் போடுங்க.
யாருக்கு இது?
உனக்கு, உனக்கு. வேற யாரும் கொடுக்க கூடாது.
நான் உங்க மட்டுங்கிறேன்.
ஏன் வீட்டுக்கு எடுத்துட்டு போ. அம்மாட்ட கொடு.
தம்பி.
ஆனந்தி அக்கா கொடுத்தியா? ஆனந்தி அக்கா கொடு. இரு.
போதும்.
நான் அந்த புள்ள விட்டு இரு, ஆனந்தி அக்கா வீட்டுக்கு முன்ன கொண்டு போய் கொடுத்துட்டு அப்புறமா கொடுக்கணும்.
ஏ நிசேஷா, கொண்டு போய் லாவண்யா அக்கா கொடுத்துட்டு வா.
சாமி வாங்கிட்டியா? கனி, வர்ஜினி வாங்கிக்கிட்டீங்களா?
கொண்டு போய் லாவண்யா அக்கா கொடுத்துட்டு
இந்தா ஆனந்தி அக்கா கொண்டு போய். உனக்கு இருக்கு போ. இந்த மாமா இவ
எல்லாரும் அப்படியே ஹாப்பி நியூ இயர் சொல்லி.
Happy new year.
Kani, Varjini, happy new year சொல்லிடுங்க.
அக்கா உனக்கு போதும்.
Happy new year.
ஆ.
ஆமா, happy new year. Janani, new year D.
இங்க பாரு என் மூஞ்சி.
ஹாப்பி நியூ இயர் சொல்ல.
சொல்லிட்டேன் ஹாப்பி நியூ இயர்னு.
தம்பி ஹாப்பி நியூ இயர். தம்பி ஹாப்பி நியூ இயர்.
யார் எடுத்தது?
Happy new year.
அடுத்த வருஷம் கொண்டாடணும்.
ஆ? அங்க பாரு, அதுவே பூசிக்குது.
தமிழ் புத்தாண்டை இன்னும் சிறப்பா கொண்டாடுறோம்.
ஆமா.
ஆமா.
நம்ம ஆயா கொடுத்துடலாம்.
சிறப்பா கொண்டாடணும்.
நம்ம ஆயா கொடுத்துட்டு பாப்பா
தை 1.
பையா, ஏன் மாமா அவனை கூப்பிடலையா நீ? மூடி வச்சிரு, அப்படியே காலையில எடுத்து. ஜிம்மி அடிக்க போறான்.